எல்லாருக்கும் வணக்கம். காலப்பிரஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். அதாவது சொர்ணம் அப்படின்னாலே உங்களுக்கு தங்கம்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த ஐம்பொன் அப்படிங்கிறது சொர்ணத்தை விட ரொம்ப நல்லது. அதில் வந்துட்டு எல்லாமே கலந்துருக்கு உங்களுக்கு. ஐந்து இது கண் பஞ்சலோகம் கலந்துருக்கு இல்லையா? ஸோ அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் ஆல்ரெடி அதை பற்றி நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஐம்பொன் மோதிரம், அதுக்கப்புறம் ஐம்பொன் டாலர், ஐம்பொன் இப்போ வந்துட்டு காப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ஐம்பொன் காப்பு நிறைய பேர் போட்டுருக்கா. அந்த காலத்துல எல்லாம் தாத்தா காலில் எல்லாம் பெரிய மனுஷன் எல்லாம் காலில் போட்டுருப்பா. அதே மாதிரி கையிலையும் எல்லாரும் போட்டுருப்பா. ஸோ அந்த காப்பை பற்றி அதுல என்ன நன்மைகள் கிடைக்கும், அது அந்த மாதிரி அந்த காப்பில் என்னெல்லாம் மாடல்ஸ் இருக்கு வீடியோ நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த காப்பை நீங்கள் வாங்கி போட்டுட்டு போனீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப லுக்காக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த முன்னாடி அந்த காப்பு முன்னாடி என்னெல்லாம் மாடல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கு அந்த நம்பரை நீங்கள் கூப்பிடுங்க. நல்ல காப்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். நம்மளுடைய வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் சிம்மக்கல்ல இருக்குது, ஒத்தக்கடையில் இருக்குது, அண்ட் உசிலம்பட்டிலையும் கடை இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஜெனுவன் பீஸாக கிடச்சிருக்கு. செயின்லேருந்து எவ்ரி திங் எல்லாமே அங்கே கிடைக்கிறது உங்களுக்கு. ஸோ இப்போ அந்த காப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த காப்பு அப்படிங்கிறது வந்துட்டு பஞ்சலோகம், அஞ்சு இதுவும் உலோகமும் கலந்ததுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இது வந்துட்டு நம்ம டெய்லி யூஸே கையில் போட்டுக்கலாம். பிளெயின் காப்பு இந்த மாதிரி பிளெயினாகவும் போட்டுக்கலாம். ஒரு சில பேர் இந்த மாதிரி பிளெயினாக போட்டால் பயங்கர ராயலாக இருக்குது அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு ஸ்டீலில் இதில் போட்டுப்பா, அதாவது சில்வரில் போட்டுப்பா, வெள்ளியில், அதுவும் நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி பஞ்சலோகம் அப்படிங்கிறது இது உடம்புல பற்றாலே உங்களுக்கு வந்து நல்லது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் பட்டு இந்த வெள்ளம் குளிக்கும்போது நம்ம கையில் பட்டதுன்னா அதுவே நம்மளுக்கு ரொம்ப விசேஷம், உடம்புக்கு ரொம்ப நல்லது ஆக்சுவலி. இந்த மாதிரி நீங்கள் பிளெயினாகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா அந்த கா இப்போ பார்த்தேன் பார்த்தீங்களா, நீங்கள் இது பார்த்தேன் இல்லையா, வேல் இருக்கா மாதிரி அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். அதுலேயே வந்துட்டு சிவலிங்கம் அந்த மாதிரி இருக்குது. அதுலேயே வந்துட்டு சாய்பாபா முகம் வந்த மாதிரியும் இருக்குது. அதுலேயே அம்மன் முகம் வந்த மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி அதுலேயே நந்தி இருக்கா மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டேன்னாக்கா ரொம்ப அதை மயிலும் இதுவும் வேலும் சேர்ந்த வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அதுவும் இந்த மாலை போடும் பொழுது அந்த மாதிரி கோவில் குளத்துக்கு எங்கேயாவது போனேன்னாக்கா இதெல்லாம் போட்டுட்டேன்னா இங்கே பாருங்களேன், சிவலிங்கம் இருக்குது, நந்தியும் இருக்குது. எவ்வளோ அழகாக இது நிலைப்படுத்திருக்கா பார்த்தீங்களா. அந்த இதை செதுக்கல் எத்தனை அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்துட்டு சிங்க முகம். அது வந்துட்டு இது ரொம்ப ராயலாக இருக்கும். நீங்கள் போட்டுட்டேன்னா அப்படி கையை அப்படி வச்சுட்டு போனீங்கன்னா வேஷ்டியை கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி லுக்கே வேறு லெவலில் இருக்கும். இந்த வேல்லையும் மயிலையும் ஒரு சில இது மயில் இது தோகையோடு அழகாக இருக்குது. இதுலேயே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் உள்ள மாதிரியும் இருக்குது.
உங்களுக்கு எந்த மாதிரி இது பாருங்கள், ரொம்ப ராயலாக இருக்குது பாருங்கள். இது இது ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு இதெல்லாம் போட்டுட்டா வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் டெய்லி யூஸே நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி தயவு பண்ணி இந்த மாதிரி சாமி காரியங்கள் வலது கையில் போட்டுண்டு நான்வெஜ்ஜு சாப்பிட வேண்டாம். அதை தயவு பண்ணி நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படி வேணும்னா அதை கழட்டி வச்சு இந்த மாதிரி பிளெயின் காப்பு போட்டால் தப்பு கிடையாது. பட் உருவ காப்பு நீங்கள் ஏதாவது போட்டுருக்கேன்னா அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா?